திரு பிரியன், இப்போ 75 வயதில் ஓய்வெடுத்து அடுத்தவருக்கு வழிவிடுங்கள் என்று மோகன் பகவத் யாருக்கு சொல்கிறார்?
இல்லை, அதாவது எந்த கான்டாக்ட்ஸில் இதை சொல்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா வர செப்டம்பரில் வந்து மோடிக்கு 75 வயசு ஆகுது, அவருக்கும் 75 வயசு ஆகுது, மோகன் பகவத்துக்கும் 75 வயசு ஆகுது. ஸோ அது அவருக்கே சொன்னதாக ஒரு விஷயமா இருக்கலாம், மோடிக்கு சொன்ன ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி 2014 அவங்க மார்கதர்சி மண்டல்னு போட்டு அத்வானி போன்றவர்களை வந்து 75 வயசுக்கு மேலே ஆச்சுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் எடியூரப்பாக்கு மட்டும் 76 வயசு சிஎம் போஸ்ட்டை மறுபடியும் கொடுத்தாங்க. அதனால் அது சப்ஜெக்ட் டு ரிலாக்ஸேஷன் தான், அது வந்து ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது. அதனால் வந்து இந்த 75 வயசுன்றது ஸ்ட்ரிக்டாக வந்து அப்ளை பண்ணணுமானா அது மாதிரி விதி எதுவும் பாஜகவில் கிடையாதுன்னு போன வருஷமே அமித்ஷா ஒரு மீட்டிங்கில் சொன்னார். ஆக்சுவலாக இதே மோகன் பகவத்தே என்ன சொன்னார், 75 வயசு ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயம் கிடையாது, நாங்கள் மோடிக்கு அதை அப்ளை பண்ண மாட்டோம்னு 5 வருஷம் முன்னாடி சொன்னார்.
ஆமா.
இன்றைக்கி வந்து இந்த பேச்சுக்கெல்லாம் ஏன் வந்திருக்குன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குமான ஒரு கான்ட்ரடிக்ஷன், ஒரு முரண்பாடுகள் நிறைய இருக்குது. அதாவது 2024 எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடி மாநில தேர்தல் 2024 எலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ்லையும் மகாராஷ்டிராலையும் வந்து பாஜக தோற்று போனது தான் வந்து மெஜாரிட்டி இழந்ததுக்கு காரணம், முக்கியமான காரணம். ஸோ அது வந்து அங்கே ஆர்எஸ்எஸ் அங்கே ஒர்க் பண்ணல அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க 2 பேருக்கு உள்ள பிரச்சனைகளை யோகி வந்து உட்காந்து தீர்த்து வச்சார். அதுக்கப்புறம் வந்து மாநில தேர்தல்களில் வின் பண்ணாங்க, குஜராத் ஹரியானாவில் வின் பண்ணாங்க, மகாராஷ்டிராவில் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் மோடி வந்து ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போனார். அது ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாது. திராவிடர் கழகத்துக்கும் திமுகவுக்கு உள்ள விஷயம் வேறு, அங்கேருந்து இது வந்திருக்கலாம். ஆனால் ஆர்எஸ்எஸ்ன்றது பாஜகவுடைய அரசியல் கொள்கைகளை உருவாக்குகிற சித்தாந்த தளம் இது. ஆக்சுவலாக அதை உருவாக்குறதா இவங்க செயல்படுத்துகிறாங்க. அவங்களுடைய 100 வருஷ அஜெண்டாவை தான் பாஜக அரசியல் அதிகாரத்தில் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் இது கிடையாது. எல்லா மாவட்டங்கள்லையும் சரி, தேசிய அளவிலும் சரி பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்லேருந்து ஒருத்தர் தான் அமைப்பு செயலாளராக இருக்கார். இங்கே இருக்கிற கேசவ விநாயகம் ஆர்எஸ்எஸ்காரர் தான், அங்கே இருக்கிற சந்தோஷ் எல்லாம் ஆர்எஸ்எஸ்காரர் தான். அவங்க தான் அமைப்பு செயலாளராக இருப்பாங்க, வேறு யாரும் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. அவங்க எதுக்கு அங்கே இருக்காங்கன்னா பார்ட்டியை வழி நடத்துறதுக்கு தான் இருக்காங்க. அதனால் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொன்னால் அதை விட அறியாமல் எதுவும் இருக்க முடியாது. ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஒரு கோடியில் இரு மலர்கள். ஒன்று இந்த பக்கம் போகுது, ஒன்று அந்த பக்கம் போகுது. ஒன்று அரசியல் அதிகாரம், ஒன்று சித்தாந்த தலைமை பீடம், அவ்வளோதான்.
அப்ப ஏன் அந்த முரண் எதனால ஏற்படுது?
அந்த முரண் கருத்து வேறுபாடு வரும், கருத்து வேறுபாடு வராது இருக்காது. ஏன்னா வந்து அமித்ஷா அண்ட் மோடி அவங்க என்ன நினைக்கிறாங்க, we have grown bigger. என்ன சொன்னார் நட்டா, எங்களுக்கு வழிகாட்ட வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் வளர்ந்துட்டோமே மம்மி அப்படின்னார், நாங்கள் வளர்ந்துட்டோமே அப்படின்னார். அதுதான் ஆர்எஸ்எஸ்க்கு கோபம் வந்துடுச்சு. நீங்கள் எப்படி வளருவீங்க, எங்களுக்கு ஆர்எஸ்எஸோட வழிகாட்டுதல் தேவையில்லை, நாங்கள் வளர்ந்துட்டோம். நீங்கள் எங்கே வளர்ந்தீங்க, யார் உங்களை வளர்த்தது? உங்களை வளர்த்தது கீழே ஒர்க் பண்ணுற ஆர்எஸ்எஸ்காரங்க, லட்சக்கணக்கான ஆர்எஸ்எஸ்காரங்க கீழே கிராம லெவலில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கும் வேலை செய்கிறாங்க, செல்ஃப்லெஸ்ஸாக வேலை செய்கிறாங்க. எதுக்காக வேலை செய்கிறாங்க? அரசியல் அதிகாரத்தில் பாஜக உட்காரணும் தானே வேலை செய்கிறாங்க.
அவங்கள விட்டுட்டு நீங்கள் நான் வளர்ந்துட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு கோவம் வராது. அவங்களுக்கு எந்தெந்த சமயத்தில் என்ன மாதிரி முடிவு எடுக்கணும், இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லணுமா வேண்டாம்னு சொல்லணுமா, வேணும்னு சொன்னால் அதை எப்படி மாற்றுறது, வேண்டாம் எப்போ சொல்கிறது, இல்லை சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டாம்னு சொல்கிறதா வேணும்னு சொல்கிறதா, மோடி வந்து வேண்டாம் வேண்டாம் ஜாதியை பிரிக்கிற விஷயம் செய்ய மாட்டோம்னு சொல்லும்போது ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு உடனே அங்கீகாரம் கொடுக்குறாங்க, கேபினெட் மீட்டிங் போட்டு. ஏன் கொடுத்தாங்க? ஆர்எஸ்எஸோட ப்ரெஷர், நேரத்துக்கு ஏற்றபடி மாற்றிக்கணுன்றது. அரசியல் அதிகாரத்தில் வந்து தக்க வைக்கணும், அதை பிடிக்கணும் அப்படின்னா சில பாலிசிஸை மாற்றி நெளிவு சுழியோட போகணுன்றது தான் ஆர்எஸ்எஸோடைய பாலிசி. அதிகாரத்தில் உட்காரணும், உட்கார்ந்த பிறகு நம்ம ஐடியா அஜெண்டாவை செயல்படுத்தணும், இதுதான் அவங்க பாயிண்ட்டு. ஸோ ஆர்எஸ்எஸும் வித்தவுட் பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒன்றுமே கிடையாதுங்க. ஆக்சுவலாக ஆர்எஸ் இப்போ நம்ம கோட்ஸே பற்றிலாம் பேசினாங்க, கோபால் கோட்ஸே அவர் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்லைன் இன்டர்வியூவில் தெளிவாக சொன்னார், நானும் எங்கள் பிரதர்ஸ் எல்லாமே ஆர்எஸ்எஸ்ல தான் வளர்ந்தோம் நாங்கள், இதை ஏன் ஆர்எஸ்எஸ் மூடி மறைக்கிறது தெரியலன்னு ஃப்ரண்ட்லைனில் வந்திருக்கு இன்டர்வியூ. அவர் விடுதலையாகி அவர் உயிரோடு இருந்தபோது கொடுத்த இன்டர்வியூ வந்திருக்கு. மக்கள் பார்வையில் கோட்ஸே யாருன்றது என்னென்னா ஆர்எஸ்எஸ் தான் இருக்குது. அது நீதிமன்றத்தில் வேறு மாதிரியான இருக்கலாம். எம்ஜிஆரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க, கோட்ஸே பிறக்காமல் இருந்தால்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ எம்ஜிஆர் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? ஆர்எஸ்எஸும் அதன் வாரிசான ஜனசங்கமும் வைத்திருந்த வன்முறை கொள்கைகள் வெளியே தெரியாமல் போயிருக்கும் அப்படின்னாரு. அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? எம்ஜிஆர் போன்றவர்களே வந்து அப்படி சொன்னாங்கன்னா அவங்க ஆர்எஸ்எஸை பற்றின பார்வை என்ன? ஆர்எஸ்எஸும் கோட்ஸேயும் ஒன்று தான் அவங்க நினைக்கிறாங்க. மக்களோட கோர்ட்டில் அப்படி சொல்லிட்டாரு, நீதிபதி இப்படி சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு நீங்கள் சொல்லலாம். ஆனால் பொதுவான மக்கள் பார்வையிலிருந்து கோட்ஸே பிலாங்ஸ் டு ஆர்எஸ்எஸ் தான் வருது. ஆனால் ஆர்எஸ்எஸ் ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஆர்கனைசேஷன், எந்த விதமான பிரச்சனையும் அவங்க மாட்டிக்க மாட்டாங்க.
சரி,
அவங்களுடைய சப் ஆர்கனைசேஷன் கிளைய அமைப்புகள் இருக்கு இல்லையா, அவங்க தான் எல்லா விதமான பஜ்ரங் தள் அது இதுன்னு நிறைய இருக்குது, ஒரு 100 இருக்கு வச்சுக்கோங்க. அவங்க தான் பல கலாட்டால மாட்டிப்பாங்க. ஆர்எஸ்எஸ் பற்றிய பேச்சு மட்டும் எங்கேயுமே வராது. அது சைலண்ட்டாக கீழே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க அஜெண்டாவை நாட்டில் இந்திய வரலாற்று கழகம் போன்ற 7 அமைப்புகளில் இருக்கிறவங்க ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் இல்லாமல் பிஜேபி கிடையாது, பிஜேபி இல்லாமல் ஆர்எஸ்எஸ் கிடையாது. அந்த கான்டெக்ட்டில் தான் நான் சொல்கிறேன். 75 வயசு உங்களுக்கு ஆச்சு, இடத்த காலி பண்ணுங்க. உங்களுக்கு 303 வச்சுருந்தீங்க, நீங்கள் 240 வந்துட்டீங்க, மக்கள் இனிமேல் உங்களை தாங்க மாட்டாங்க, ப்ளீஸ் ரிட்டையர். அதுதான் ஆர்எஸ்எஸ் சொல்கிறது மோடிக்கு. இனிமேல் உங்களை காமிச்சு நாங்கள் ஓட்டு வாங்க முடியாது,
அப்போ அது வந்து மோடிக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அப்படின்னு சொல்றீங்களா?
உங்களை காட்டி நாங்கள் இனிமேல் ஓட்டு வாங்க முடியாது, நீ ரிட்டையர் ஆகு. நீங்கள் 303லேருந்து 240 கொண்டாண்டீங்க, நீங்கள் பெரிய ஆளாக இருந்திருக்கலாம், 3 தடவை வந்திருக்கலாம், பட் நாங்கள் உழைச்சோம், இனிமேல் உங்களை வச்சு நாங்கள் ஓட்டு வாங்க முடியாது. ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட்னு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது. ரொம்ப வருஷம் ஒரே ஆள் ஒரே இடத்துல இருந்தாருன்னா அவர் மேலே வெறுப்பு வரும் மக்களுக்கு. அதனால் அந்த இடத்த ஆர்எஸ்எஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஸ் அன் ஆர்கனைசேஷன் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் அவரை நீங்கள் போயுங்க, அடுத்த ஆளை நாங்கள் தயார் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதான் அந்த பேச்சுக்கு காரணம் அதுதான்.
இல்ல, நீங்க சொல்ற அந்த பாயிண்டின் அடிப்படையிலேயே பார்க்கும்போது இதை மூணு விதமா பாயிண்டா நம்ம புரிஞ்சுக்கலாம். கமெண்ட் அல்லது ஆர்டர், இன்ஸ்ட்ரக்ஷன், இதுல எதுவா இதை எடுத்துக்க வேண்டியிருக்கு?
இது வந்து முதல்ல வந்து ஒரு அட்வைஸாக இருக்கும். இந்த அட்வைஸுக்கு அப்புறம் என்ன ஆகும், அது இன்ஸ்ட்ரக்ஷனாக மாறும். இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன ஆகும், கமாண்டாக மாறும். அந்த கமாண்டாக மாறும்போது நீங்கள் மறுத்தீங்க வச்சுக்கோங்க, ஆர்எஸ்எஸ் தன் வேலையை காமிக்கும். அப்போ அடுத்த வர மாநில தேர்தலில் நீங்கள் தோற்று போவீங்க, அவ்வளோதான்.
இல்ல, இப்போ ஏற்கனவே அமித்ஷா, நட்டா எல்லாருமே ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான கருத்துக்களை சொல்றாங்க. அதாவது மோடி 2029 வரைக்குமே அவர் தான் பிரதமரா இருப்பாரு, அதுல மாற்று கருத்து இல்லை அப்படின்றத வெளிப்படையாவே அவங்க சொல்லிட்டாங்களே, அப்போ அதை மறுத்துட்டாங்கன்னு தானே எடுத்துக்கணும்.
ஏங்க, அதுக்கான வாய்ப்பை நாம் மறுக்கலைங்க. பாஜகவில் ஒரு தரப்பினர் அப்படி சொல்கிறாங்க. அவங்க இன்னும் நினைக்கிறாங்க மோடி தான் வந்து ஓட் கேச்சர்னு நினைக்கிறாங்க. மோடி வந்து ஒரு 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 பெரிய ஒரு லீடராக தயாராகிட்டார். அவர் வந்து இந்தியாவில் இருக்கிற மற்ற தலைவரோட ஒரு பிரம்மாண்டமாக உருவாகிட்டார். அவர் ஒரு சிறந்த ஓட் கேச்சராக இருக்கார், அவரால் தான் ஓட்டு வாங்க முடியும்னு பிஜேபியில் நினைக்கிறாங்க. ஆனால் பிஜேபி இப்போ என்ன பண்ணுறாங்க, ஆஃப் லேட் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சமீபத்தில் நடந்து முடிஞ்ச எலெக்ஷன்ஸ் தான் பார்க்கலாம். அவங்க வந்து கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணி ஓட்டை வாங்குறதுக்கான விஷயத்தில் இறங்கிட்டாங்க. கவர்மெண்ட் மூலமாக பல ஸ்கீம்ஸ் கொடுக்கறது, உரிமை தொகை கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள், வீட்டுக்கு வீடு போய் கேன்வாஸ் பண்ணி ஒரு இந்துத்துவ ஐடியாலஜியை பரப்பி அதன் மூலமாக ஓட்டு வாங்குற விஷயங்கள்னு மோடியை வந்து நம்பாமல், முழுக்க நம்பாமல் ஸ்ட்ராட்டஜியை வந்து மாற்றிருக்காங்க ஆக்சுவலாக. அதனால் இனிமேல் மோடியோட அந்த இது இருக்குல்ல, அந்த அந்த அவருடைய பிம்பம் இருக்குல்ல, அதை கட்டமைச்சு ஓட்டு வாங்குற விஷயம் வந்து தேவையில்லை, அதை குறைக்கணுன்ற விஷயத்தில் தான் ஆர்எஸ்எஸ் இறங்கியிருக்காங்க. அது எவ்வளோ தூரம் வெற்றி பெறுவாங்கன்னு தெரியாது. ஆனால் 29 வரையும் அவங்க இவரை கண்டினியூ பண்ணுவாங்களான்னா அதுக்கான வாய்ப்பையே மறுக்கிறதுக்கு இல்லை.
சரி சரி
29 தேர்தல் நெருங்கிறதுக்கு முன்னாடி இன்னொருத்தரை தயார் பண்ணுறதுக்கான நேரம் வேணும் இல்லையா? அதனால் அதை எடுத்துக்கிறதுக்காக இவரை கண்டினியூ பண்ணாலும் பண்ணுவாங்க, சொல்ல முடியாது.
சரி, ஓகே. திரு ராம்கி, ஆர்எஸ்எஸ் மோடி அவருடைய தலைமையில் அடுத்த தேர்தல் அல்லது இதற்கு பிறகு பாஜக செல்ல வேண்டாம் ஆட்சி என்ற அடிப்படையில் தான் இப்படியான ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறார்கள் என்கிறார் திரு பிரியன். உங்களுடைய பார்வை?
இல்லை, முதல்ல வந்து இந்த சம்பவம் இருக்குல்ல, அவர் பேசினது வந்து இந்த பிங்க்லேயோட அவரை பற்றின ஒரு விழா, அது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதி, அவரை பற்றின விட அவருக்கு நகைச்சுவை உணர்வோட பேசக்கூடியவர். அவர் பேசினதா பிங்க்லே பேசினது வந்து 75க்கு மேலே யாராவது உங்களுக்கு வந்து பாராட்டு நடத்துனாங்கன்னா.